வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். இப்போ உங்கள் வாழ்க்கையில் பல சவால்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அந்த தடைகளை தாண்டி எப்படி நீங்கள் உயர்ந்த நிலைகளை அடையலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. டாக்டர் எமட்டோ, ஜப்பான் நாட்டு ஆராய்ச்சியாளர். இவருடைய ஆய்வுகளை பற்றி ஏற்கனவே என்னோட வீடியோவில் நான் பேசியிருக்கேன். தண்ணீருக்கு உணர்வு நிலை இருக்குது, கான்ஷியஸ்னஸ் இருக்குது அப்படிங்கிறத அவருடைய ஆய்வுகள் மூலமாக வெளிப்படுத்தியிருக்காரு. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம பேசுகிற வார்த்தைகள், நம்ம நம்பிக்கைகள், நம்ம பிரார்த்தனைகள், இதெல்லாம் தண்ணீரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, தண்ணீரில் தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. நம்ம உடலில் 70% தண்ணீர் இருக்குங்க. நம்ம பாசிட்டிவான மனநிலையோடு நம்ம வாழ்க்கையை வாழும்போது தான் மனம் மட்டும் உடல் ஆரோக்கியத்தோடு நம்மளால் வாழ முடியும்னு டாக்டர் எமோட்டோ சொல்கிறாரு. தண்ணீரில் நம்ம மருந்தை கலந்தோம்னா அந்த தண்ணீர் மருந்தாக மாறிடுங்க. தண்ணீரில் விஷத்தை கலந்தோம்னா அந்த தண்ணீர் விஷமாக மாறிடும். தண்ணீரை பாசிட்டிவாக நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தி நல்ல மாற்றங்களை நம்மளால் ஏற்படுத்த முடியுங்க. இப்போ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நமக்கு ஒரு நாள் வேலை அதிகமாக இருந்திருக்கும். நிறைய ட்ராவல் பண்ணியிருப்போம், நிறைய நபர்களை சந்திச்சிருப்போம், காயப்படுற வார்த்தைகளை கேட்டிருப்போம், நிறைய டாக்ஸிக் எனர்ஜியை நம்ம உள்வாங்கியிருப்போம். வீட்டுக்கு இரவு நேரத்தில் வருவோங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம உறவினர்கள் சொல்லுவாங்க, போய் குளிச்சுட்டு வா, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவான்னு. தண்ணீரில் குளித்தவுடன் நம்மள அறியாமல் அந்த நெகட்டிவ் எனர்ஜியில் நம்ம விட்டு ரிலீஸ் ஆன மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவாங்க. நமக்குள்ள அமைதியை உணர்வோம். அந்த அனுபவம் எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி எப்பயாவது பதட்டப்படுற மாதிரி, பயப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த நேரத்தில் சொல்லுவாங்க நம்மக்கிட்ட, ஒரு டம்ளர் தண்ணியை குடி, அதுக்கப்புறம் நீ பேசுன்னுவாங்க. ஒரு டம்ளர் தண்ணியை குடித்தவுடன் மனதில் வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்க. நமக்குள்ள அமைதியை உணர்வோம், தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்க முடியும். இந்த அனுபவம் நமக்கு இருக்குங்க. தண்ணீர் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நிறைய பாசிட்டிவான மாற்றங்கள் ஏற்கனவே நமக்கு ஏற்பட்டதை நம்மளால் அனுபவ ரீதியாக உணர முடியும். டாக்டர் எமட்டோ அவர்கள் அவருடைய ஆய்வுக்காக 2 கண்ணாடி ஜாரில் தண்ணீரை நிரப்பி வச்சுக்கிட்டாரு. ஒரு கண்ணாடி ஜாரில் அவர் என்ன பண்ணாருன்னா, பேப்பரில் லவ், அன்புன்னு எழுதி வெளிப்புறமாக பேஸ்ட் பண்ணிட்டார். இன்னொரு கண்ணாடி ஜாரில் அவர் என்ன பண்ணாருன்னா, வெறுப்பு, ஹேட்டுன்னு ஒரு பேப்பரில் எழுதி வெளிப்புறமாக அந்த ஜாரில் ஒட்டிட்டாருங்க. சில மணி நேரங்கள் கழித்து அந்த 2 கண்ணாடி ஜாரில் இருக்க தண்ணீரையும் ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் மைக்ரோஸ்கோப் மூலமாக பார்த்துருக்காருங்க. லவ், அன்புன்னு எழுதி ஒரு கண்ணாடி ஜாரில் அவர் பேஸ்ட் பண்ணியிருந்தார்ல, அந்த கண்ணாடி ஜாரில் இருந்த தண்ணீருடைய மூலக்கூறுகள் ரொம்ப அழகாக இருந்திருக்குங்க, ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்திருக்கு. இன்னொரு கண்ணாடி ஜாரில் அவர் ஹேட், வெறுப்பு அப்படின்னு எழுதி ஒட்டியிருந்தார்ல, அந்த கண்ணாடி ஜாரில் இருந்த தண்ணீருடைய மூலக்கூறுகள் கண்ணா பின்னா இருந்திருக்குங்க, பார்க்கறதுக்கே நல்லாவே இல்லையா. இதே மாதிரி இன்னொரு 2 கண்ணாடி ஜார் எடுத்துக்கிட்டாருங்க. அதில் தண்ணீரை நிரப்பி வச்சுட்டாரு. ஒரு கண்ணாடி ஜாரில் மதர் தெரசா அப்படின்னு எழுதி பேஸ்ட் பண்ணார். இன்னொரு கண்ணாடி ஜாரில் ஹிட்லர்னு எழுதி பேஸ்ட் பண்ணார். சில மணி நேரங்கள் கழித்து அந்த 2 ஜாரில் இருக்க தண்ணீரையும் ஃப்ரீஸ் பண்ணி அதை மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறாரு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, மதர் தெரசான்னு எழுதி ஒட்டியிருந்த அந்த கண்ணாடி ஜாரில் இருந்த தண்ணீருடைய மூலக்கூறுகள் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு கண்ணாடி ஜாரில் ஹிட்லர்னு எழுதி ஒட்டியிருந்தார்ல, அந்த கண்ணாடி ஜாரில் இருந்த தண்ணீருடைய மூலக்கூறுகள் கண்ணா பின்னான்னு இருந்திருக்குங்க. பார்க்கறதுக்கே நல்லாவே இல்லையா. அந்த கண்ணாடி ஜார் முன்னாடி என்ன வார்த்தைகளை எழுதி ஒட்டுறாரோ அந்த வார்த்தைகள் அந்த கண்ணாடி ஜாரில் இருந்த தண்ணீரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இந்த ஆய்வு மூலமாக அவர் வெளிப்படுத்தினார். டாக்டர் எமட்டோ அவர்கள் கண்ணாடி ஜார் மற்றும் வாட்டர் கேனுக்கு வெளியில் பாசிட்டிவான வார்த்தைகளை எழுதி பேஸ்ட் பண்ணிட்டு அந்த தண்ணீரை சார்ஜ் பண்ணியிருக்காருங்க. அதுக்கப்புறம் தண்ணீரை குடிக்க சொல்லியிருக்காரு. அந்த தண்ணீரை குடிக்கும்போது மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைஞ்சதா அவர் சொல்கிறாருங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேங்க. இதை வாட்டர் பாட்டில் டெக்னிக்னு சொல்லுவாங்க. இந்த பயிற்சி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டிலை நீங்கள் பயன்படுத்தணுங்க. இது கண்ணாடியில் இருந்தாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, வேறு எந்த மெட்டீரியல் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. ராத்திரி இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் தண்ணீரை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன இலக்கை நீங்கள் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இலக்கை ஏற்கனவே நீங்கள் அடைஞ்ச மாதிரி ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதணுங்க. இப்போ உதாரணத்துக்கு உறவுகள் சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது, அதை சார்ட் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, என்னுடைய உறவுகளோடு நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், உதாரணத்துக்கு என்னுடைய கணவரோடு, மனைவியோடு, பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், எழுதி இந்த வாட்டர் பாட்டிலை பேஸ்ட் பண்ணணுங்க, ஒட்டிடணும். இந்த வாட்டர் பாட்டிலை இரவு நீங்கள் தொடவே கூடாதுங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, நான் தியானம் பண்ணுற ரூமில் வச்சுருவேங்க. நீங்கள் ரெகுலராக தியானம் பண்ணுற இடம், இல்லை ஆன்மீக பயிற்சிகள் செய்கிற இடம், இல்லை உங்கள் பூஜை அறை இருந்தால் அந்த இடத்துல இது வச்சுருங்க. நீங்கள் எழுதின வார்த்தைகள் மூலமாக இந்த பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் ராத்திரி நேரத்தில் சார்ஜ் ஆகும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் எழுந்தவுடன் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களால் இந்த தண்ணீரை எவ்வளோ குடிக்க முடியுமோ அந்த பாட்டிலிருந்து குடிங்க. ஒரே நேரத்தில் எல்லா தண்ணீரும் குடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. எவ்வளோ குடிக்க முடியுமோ அந்தளவு குடிங்க. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கண்களை மூடி காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். உங்கள் இலக்கு அடைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி மனநிலையில் இருப்பீங்க, என்ன உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க, அது எல்லாத்தையுமே வெளிப்படுத்துங்க. குறிப்பாக நன்றி உணர்வு அதிகமாக நீங்கள் வெளிப்படுத்தணுங்க. அதே நாளில் பாட்டிலில் இருக்கிற மீதமுள்ள தண்ணீரையும் ஒவ்வொரு டைமும் நீங்கள் குடித்ததுக்கு அப்புறமும் காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. அந்த இலக்கு அடைஞ்சது மாதிரி நன்றி உணர்வு அதிகமாக வெளிப்படுத்துங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் 21 நாள் இந்த வாட்டர் பாட்டில் டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவான நோக்கத்தை வெளிப்படுத்துறீங்க, உங்கள் கிளியர் இன்டென்ஷன்ஸை வெளிப்படுத்துறீங்க. ப்ளஸ் பாசிட்டிவான உணர்வுகளையும் நீங்கள் தொடர்ந்து வெளிப்படுத்தும் போது நீங்கள் என்ன இலக்கை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைவதற்கான சாத்தியத்தை நீங்களே உருவாக்குறீங்க. அந்த இலக்கை ஈர்ப்பதற்கான ஒரு காந்தமாக நீங்கள் மாறிடுவீங்க. முக்கியமான விஷயம், அந்த பாட்டில் இருக்கிற தண்ணீரை அன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நீங்கள் குடிச்சு முடிச்சிடணுங்க. ஏன்னா அன்று இரவு மறுபடியும் அந்த பாட்டில் தண்ணீரை நம்ம ஃபில் பண்ணணும். அந்த பாட்டிலை தனியாக எடுத்து வைக்கணுங்க. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பாட்டில் இருக்கிற தண்ணீர் சார்ஜ் ஆகணும்.
அடுத்த நாள்லேருந்து நான் சொன்ன மெத்தடில் அந்த தண்ணீரை குடிக்கணும். இந்த பயிற்சியை இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தலாங்க. எப்பெல்லாம் முடிவுகள் எடுப்பதற்கு உங்களுக்கு குழப்பம் இருக்கோ அந்த நேரத்தில் உங்கள் கேள்விகளை ஒரு பேப்பரில் எழுதி பாட்டிலில் பேஸ்ட் பண்ணிவிடுங்க. தண்ணீர் ஊற்றி வச்சுருங்க அந்த பாட்டிலில். நைட்டு அந்த பாட்டிலை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் தனியாக ஒரு இடத்துல வச்சுருங்க. பாட்டில் இருக்க தண்ணீர் சார்ஜ் ஆயிருங்க. அடுத்த நாள் காலையில் தண்ணீரை குடிங்க. குடித்ததுக்கப்புறம் தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணும்போது உள்ளுணர்வு மூலமாக அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்ககிட்ட பேச ஆரம்பிக்குங்க. எந்த முடிவுகள் எடுத்தால் உங்களுக்கு சரியாக வரும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைனாலுமே அந்த தண்ணீரை எப்போல்லாம் உங்களுக்கு அன்றைக்கி குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் குடிச்சிட்டு கண்களை மூடி ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க. தீர்க்கமாக இந்த முடிவு தான் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு வெளிப்படுத்துங்க. இந்த வாட்டர் பாட்டில் டெக்னிக்கோடு சேர்த்து நீங்கள் உங்களுடைய சக்கராசியும் ஆறாவையும் தினசரி கிளென்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம உடலில் இருக்கிற 7 முக்கியமான சக்கராஸ் மூலமாக தான் உடல் உறுப்புகளுக்கு தேவையான ஆற்றல் கிடைச்சிட்டு இருக்குங்க. நம்ம உடலை சுற்றி இருக்கிற அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை தான் நம்ம ஆறான்னு சொல்லுவோம். அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணும்போது மனதளவில் உங்களுக்கு மாற்றங்கள் நிகழுங்க. சக்கராசியும் ஆறாவையும் கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஊதுபத்தி பயன்படுத்த போகிறோங்க. இந்த மாதிரி ஒரு ஊதுபத்தி எடுத்து அதை கொளுத்திடுங்க. எதற்காக ஊதுபத்தி பயன்படுத்துகிறோன்னா இதுலேருந்து வரக்கூடிய நறுமணங்க. பொதுவாகவே நல்ல ஸ்மெல்லை நம்ம உள்வாங்கும் போது நமக்குள்ள அமைதியை உணர முடியுங்க. அதே மாதிரி இந்த ஊதுபத்தியில் இருக்கிற அந்த கங்கு, அந்த நெருப்புக்கு தீய சக்தியை அளிக்கக்கூடிய தன்மை இருக்குது. சக்கரா கிளென்சிங்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல நீங்கள் க்ரௌன் சக்கராலேருந்து ஆரம்பிக்கணுங்க. இந்த ஊதுபத்தியை உங்கள் தலைப்பகுதிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு 3 தடவை உங்கள் தலைப்பகுதியை இப்படி நீங்கள் சுற்றணுங்க. அப்படி நீங்கள் இப்படி சுற்றும் போது ஹூப்பன போன வார்த்தைகளை பயன்படுத்தணும். ஹூப்பன போன டெக்னிக்கை பற்றி ஏற்கனவே தனியாக ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. I'm sorry, please forgive me, thank you, I love you அப்படிங்கிற அந்த ஹூப்பன போன வார்த்தைகளுக்கு சக்தி அதிகங்க. அப்போ நீங்கள் உங்கள் தலைப்பகுதியை இப்படி நீங்கள் சுற்றும் போது இந்த ஊதுபத்தியை வச்சு அந்த நேரத்தில் அந்த ஹூப்பன போன வார்த்தைகளை நீங்கள் சொல்லணுங்க. உணர்வுபூர்வமாக சொல்லுங்கள். சும்மா நீங்கள் ஒரு இயந்திர மாதிரி சொல்லக்கூடாது, உணர்வை வெளிப்படுத்தி நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் உங்கள் 2 புருவத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த சக்கராவை நீங்கள் என்ன பண்ணணும், கிளென்ஸ் பண்ணணும். உங்கள் 2 புருவத்துக்கு மத்தியில் பத்தியை வச்சு 3 தடவை நீங்கள் சுற்றணுங்க. சுற்றும் போது I'm sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு நீங்கள் உணர்வுபூர்வமாக அந்த வார்த்தைகளை சொல்லுங்கள். இப்போ நான் பண்ண மாதிரி மீதமுள்ள மற்ற எல்லா சக்கராஸ்க்கும் நீங்கள் கிளென்சிங் பண்ணணுங்க. 7 சக்கராஸையும் நீங்கள் கிளென்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஆறாவையும் நீங்கள் இதே மாதிரி நீங்கள் கிளென்ஸ் பண்ணலாங்க. இந்த ஊதுபத்தியை எடுத்துகிட்டு உங்களை சுற்றி நீங்கள் என்ன பண்ணலாம், 3 தடவை இப்படி பண்ணணுங்க. அப்படி பண்ணும்போது ஹூப்பன போன வார்த்தைகளை சொல்லுங்கள். I'm sorry, please forgive me, thank you, I love யூங்கிறத உணர்வுபூர்வமாக நீங்கள் சொல்லும்போது உங்கள் ஆறாவும் கிளென்ஸ் ஆகுங்க. இந்த சக்கரா மற்றும் ஆரா கிளென்சிங்கை நீங்கள் காலை மற்றும் இரவு நீங்கள் பண்ணணுங்க. தொடர்ந்து 21 நாள் இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த வாட்டர் பாட்டில் டெக்னிக் மற்றும் சக்கரா ஆரா கிளென்சிங் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி பல அற்புதங்கள் நடக்குங்க. எதற்கும் கலங்காதே, நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும், நான் நிறைவேற்றுவேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.